Hi.
Hi.
மாமா இங்க வாங்க.
என்ன விஷயம்?
உங்க வாய்க்கு எனக்கு சக்கரை பொங்கல் தான்.
எதுக்கு?
ஒரு இனிப்பான செய்தி.
என்ன?
வழக்கம் போல உங்க புள்ள ஃபெயில் ஆயிட்டா.
இன்னைக்கு பூரா நீ பேசவே கூடாது.
Very simple. நான் யார்கிட்ட பேச போறேன்? ரூமுக்குள்ள போய் கம்முன்னு உட்கார்ந்துக்க போறேன்.
பார்க்கலாம்.
பாரு.
ஹாய் டீச்சரே, டீச்சர் டீச்சர், இன்னைக்கு பசங்க எல்லாம் யாரும் வீட்டுல இல்லையே டீச்சர். எதுக்கு டீச்சர் இங்க வந்தீங்க டீச்சர்?
இன்னைக்கு நான் பிள்ளைங்களுக்காக வரல. இன்னைக்கு நான் ஒரு காதல் டெஸ்ட் வச்சிருக்கு.
காதல் டெஸ்டா? என்னது?
இன்னைக்கு பூரா அது பேசவே கூடாது.
அது பேசக்கூடாதா? அதுக்கு ரொம்ப பிரச்சனை இதுதானே. அது வாய் திறந்தா அதனால மூடவே முடியாது டீச்சர். இன்னைக்கு வேற பத்திரிகைகள் ஒரு நல்ல செய்தி வந்திருக்குது. செம ஏத்து விழுவு போது எப்படி சமாளிக்கிறதுன்னு பாப்போம்.
டேய் தடிமாடு, தண்ட கருமாதம், தண்ட கழுத, எனக்கு நீ ஏன்டா வந்து பிறந்திருக்க? இந்த செப்டம்பர்லயும் உன் நம்பரை காணும்டா. 14 வருஷமா SSLC எழுதுனா பாஸ் பண்ற வழியை காணும். மூஞ்ச பாரு, உனக்கு வெக்கமா இல்லையாடா? ஏன்டா உயிரோட இருக்க? கழுத கழுத.
மாமா மாமா, ஏன் கத்துறீங்க இப்படி?
பின்ன என்னப்பா, இந்த தடவையும் ஃபெயில் ஆயிட்டான்.
என்னடே, விதவிதமா முடி வெட்ட தெரியுது, கலர் கலரா ட்ரெஸ் பண்ண தெரியுது, ஒழுங்கா பரீட்சைக்கு படிச்சு பாஸ் பண்ணி தொலைக்க வேண்டியதுதானடா.
கேக்குறாங்களே பதில் சொல்லுடா.
தண்டசோறு வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனையை கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றான்னு கேக்குறாருல.
டேய் வாயில என்ன தவிடாடா, புண்ணாக்காடா, தடிமாடு, வாயை திறந்து சொல்லுடா.
இவன் பேசலனா இன்னில இருந்து இவனுக்கு சோறு போடுறதை நிறுத்திடுங்க.
ஏன்பா ஏன்பா எல்லாருமே சேர்ந்து ஒரு திட்டுறீங்க? அடுத்தது ஒரு பாஸ் ஆயிடுவார்ப்பா, பாஸ் ஆயிடுவீங்கல்ல? வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு. மனுஷன் டென்ஷன் ஆகுது. வாயில என்ன கொழக்கட்டையா?
சார் சார், ஏகாம்பரம் இருக்காருங்களா?
இருக்காரு.
அவர் வீடு இதானுங்களே.
டேய் சார் சார் என்ன கூப்பிட்டு பீர் கிட்ட போய் நிக்கிற? நீ திரும்ப, நீ திருந்த மாட்ட. பேசுற பேசு.
அவரும் நானும் ஒன்னாதாங்க உட்காந்து பரீட்சை எழுதணும். அவரை பார்த்து காப்பி அடிச்சு நான் பாஸ் பண்ணிட்டேன். அதான் அவருக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
பாஸ் பண்ணிட்டியா?
ஆமா.
உள்ள உள்ள நிறைய பேர் வாழ்த்திட்டு இருக்காங்க, நீயும் போய் வாழ்த்து போ.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, நன்றி தலைவா.
டங் டங் டங், டங் டங் டங், டங் டங்.
டேய் டேய் ஏந்திரா, நீங்க வேற ரீ ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு. டேய் யாரா நீ?
ஐயா, பரீட்சையில அவரை பார்த்து காப்பி அடிச்சு நான் பாஸ் ஆயிட்டேன்.
எழுதுறவன் ஃபெயில் ஆயிட்டான், காப்பி அடிச்சவன் பாஸ் ஆயிட்டானா?
என்ன பாது?
பொம்பளை கிட்ட போய் சொல்லுங்கடா. காப்பி போட்டு மூஞ்சில.
வாங்க. வணக்கம்
வணக்கம்
வணக்கம் வணக்கம். வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நான் தான் புவனேஸ்வரி காட்டன் மில்ஸோட முதலாளி முத்துராமலிங்கம்.
எங்களுக்கு தெரியும். என் பேரு.
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், உங்க எல்லாரையும் பத்தி நல்லா தெரியும், ஜீவா உள்பட.
சார், நான் தான் ஜீவா. வணக்கம்.
உங்க குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்க வீட்லயே பொண்ணு எடுக்க வந்திருக்கேன்.
எங்க குடும்பத்தை பத்தி நீங்க எப்படி?
முத்து இன்டர்நேஷனல் ஹோட்டல் ஓனர் தான். நாங்க எங்க பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு விஷயத்தை கேள்விப்பட்டு உங்க குடும்பத்தை பத்தி சொன்னாரு. இதுல பெரிய காமெடி என்னன்னா, அவர் எங்களுக்கு தெரியவே தெரியாது. இது வரைக்கும் நாங்க பார்த்ததும் இல்ல. தெரியாத ஒருத்தரே உங்க குடும்பத்தை பத்தி இவ்வளவு பெருமையா சொல்றாருன்னா உங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பமா இருக்கணும். இவன் என் மூத்த பையன், இவன் என் ரெண்டாவது பையன், என் மூணாவது பையனுக்கு தான் உங்க தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
ஐயா, பொண்ணு வந்துச்சு.
இவதான் என் கடைசி தங்கச்சி, பேர் இந்து. உங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
நல்லா இருமா. என் பையன் அமெரிக்காவில இருந்து 10 நாள் லீவ்ல வர்றான். அந்த 10 நாளைக்குள்ள கல்யாணத்தை நடத்திடணும், தள்ளி போடக்கூடாது.
10 நாள்ல எது நல்ல நாள் நீங்க பார்த்து சொல்லுங்க. எங்களுக்கு எந்த நாளும் சம்மதம் தான்.
பொண்ணு படிக்குதுன்னு கேள்விப்பட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அவ காலேஜுக்கு போக வேண்டாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டு பொண்ணு தானே, அப்புறம் நீங்க சொல்றதானே அவ செய்யணும்.
இன்னொரு விஷயம், என் பையன் கல்யாணம் முடிஞ்ச கையோட அமெரிக்காவுக்கு போயிடுவான். உங்க தங்கச்சியை நான் அமெரிக்காவுக்கு அனுப்புறது குறைஞ்சது 6 மாசமாவது ஆகும். அது வரைக்கும் உங்க தங்கச்சி என் வீட்டுல தான் இருக்கணும். நீங்க எப்ப பார்க்கணும்னாலும் தாராளமா என் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போலாம்.
ஓ,
தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் குடும்ப கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவன்.
உங்க சம்பந்தம் கிடைச்சது என் தங்கச்சி செஞ்ச பாக்கியம். நீங்க எப்படி எல்லாம் நினைக்கிறீங்களோ அப்படியே எல்லாம் நடக்கும்.
அப்பா சார். இந்து, எதுக்கா என்ன வர சொன்ன?
என் மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்.
என்னது?
இதெல்லாம் பாத்தியா?
பிரசன்டேஷன்ஸ், நகைங்க.
இதெல்லாம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
கல்யாணத்துக்கு வந்தவங்க.
இல்ல, இந்த வீட்ல இருக்கிற என் 3 அண்ணனுங்க, பெரியத்தான், மாமா, அவர் புள்ள. இந்த கிரீட்டிங் கார்ட்ஸ் எல்லாம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
யாரு?
என் அண்ணன் பசங்க. ஆனா ஜீவா, நீ எனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே.
எங்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
ஏன் அண்ணன் கிட்ட பணம் வாங்கி நீ எனக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணல?
இதுக்கெல்லாம் நான் எப்படி அண்ணனை கேட்க முடியும்?
அப்போ உனக்கும் பணம் தேவையில்ல. என்னதான் தகப்பன் சம்பாரிச்சு தன் பிள்ளைகளுக்கு செலவு பண்ணாலும் மகன் சுயமா சம்பாரிச்சு அந்த வீட்டுக்கு செலவு பண்றதுதான் அவனுக்கு பெருமை. அந்த மாதிரி என்னைக்காவது நீ சுயமா சம்பாரிச்சு இந்த வீட்டுக்கு ஏதாவது செலவு பண்ணிருக்கியா ஜீவா? ஒரு சாக்லேட்டாவது இந்த வீட்டு குழந்தைங்களுக்கு நீ வாங்கி கொடுத்துருக்கியா?
உன்னை கட்டிக்க போறவ எங்க உன்னை பிரிச்சுட்டு போயிடுவாளோன்னு நீ பயப்படுறது நியாயம்தான். அதுக்காக நான் சுயமா சம்பாதிக்க மாட்டேன், இந்த வீடே கதின்னு இருக்க பாரு, அது நியாயம் இல்ல. இதெல்லாம் நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத ஜீவா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். இப்ப நானும் உன்னை விட்டு போயிட்டா இதெல்லாம் உனக்கு யார் சொல்லுவா ஜீவா?
என்ன என்ன பண்ண சொல்ற?
ஒரு மாட்டை வாங்கி அதை வீட்டுல கட்டி பால் வியாபாரம் பண்ணு. அதுல வர பணத்தை உன் தேவைக்கு வச்சுக்கோ. 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் உன் சொந்த வேலை, 8 மணிக்கு மேல இந்த வீட்டு வேலை.
பால் வியாபாரம்
உங்க அம்மா செஞ்ச தொழில் தானே, ஏன் நீ செய்ய மாட்டியா?
செய்யலாம், ஆனா மாடு வாங்க பணம் வேணுமே.
நான் தரேன். இதே அண்ணனுங்க மாசம் மாசம் உனக்கு கொடுக்க நினைச்ச 5000 போல இல்ல, உன் சம்பாத்தியத்துக்காக நான் கொடுக்கற பணம். என் மேல உயிரே வச்சிருக்கிற ஒரு வித்தியாசமான மனுஷனுக்கு நான் கொடுக்கற பணம். வாங்கிக்க ஜீவா. ஜீவா, நீ போடுற சட்டை வேணா எங்க அண்ணன் வாங்கி கொடுத்ததா இருக்கலாம். ஆனா எனக்கு பிறக்க போற குழந்தை போடுற சட்டை நீ வாங்கி கொடுத்ததா இருக்கணும். எனக்கு வாங்கி கொடுப்பியா ஜீவா? இந்த வீட்டை விட்டு போறதை பத்தி கூட நான் கவலைப்படல. உன்னை பிரிஞ்சு போறதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், என்ன நீ வாரத்துல 2 நாள் நான் வந்து உன்னை அங்க பாத்துட மாட்டேனா? இது பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை உன்னை கூப்பிட்டு போறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாரு, மாடு வாங்கிட்டு வந்து பாக்குறேன். மாடு.
இத புடுறா.
என்னடா இது?
இந்தா.
என்ன
எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே.
இதுதாம்மா நம்ம வீடு. இனிமே ஓ வீடு. அக்கா உள்ள கூட்டிட்டு வாங்க.
ஹலோ. ஐயோ
ஐயா, ஐயா, அமெரிக்கால இருந்து வந்த பொண்ணு பாவி, நான் சரியா கூட பார்க்கலையே. ஐயோ ஐயோ.
உங்க கூடலாம் இருந்தா அவ மனசுக்கு சித்த ஆறுதலா இருக்குமேன்னு இங்க அனுப்பி வச்சிருக்கா.
உட்காருமா.
அண்ணே, உங்க மடியில படுத்துக்கட்டுமா?
ஆமா, படுத்துக்கோ.